நம்ம நந்தினி கொஞ்ச நேரம் வரல அப்படின்ன உடனே இந்த சுந்தரவல்லி இருந்துட்டு தன்னோட வேலையை காட்ட ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கு சரியான ஒரு முகத்தெரிய, அதாவது ஒரு சரியான ஒரு அதிர்ச்சியை நம்ம சூர்யா வந்து இப்போ என்ன கொடுத்து விட்டாரு. என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, நம்ம நந்தினியோட அந்த ஒரு பதவியையும் அவங்களோட ஒரு இதையும் வந்து இப்போ என்ன விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யா வந்து இப்போ என்ன அவ்வளோ இது பண்ணாங்க. ஆனால் இப்போ வந்து இப்போ என்ன இந்த சுந்தரவல்லி இருந்துட்டு இன்னும் பல பிரச்சனைகளை பண்றாங்க. ஆனால் சுந்தரவல்லிக்கு தெரியாது நந்தினி எங்க இருக்காங்க, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த இடத்துல நம்ம சூர்யா வந்து இப்போ என்ன நந்தினியை காப்பாற்றி கூட்டிட்டு வராங்க. ஆனால் அதே சமயம் வந்து இப்போ இந்த சுந்தரவல்லியையும் நம்ம நந்தினி முன்னாடி வச்சு வந்து இப்போ என்ன உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. அதான் நந்தினி வந்துட்டார்ல, இதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன எதுக்காக இந்த இது எல்லாத்தையுமே மாற்ற சொல்றீங்க, நந்தினி இங்கே தான் இருப்பா, அவளோட சைனிங் அத்தாரிட்டியும் வந்து இப்போ என்ன அப்படியே தான் இருக்கும், அது யார் நினைச்சாலும் சரி மாற்ற முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லி சுந்தரவல்லியை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம சூர்யா நந்தினியை எப்படி வந்து இப்போ என்ன கண்டுபிடிச்சாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கோவிலுக்கு வந்து போயிருந்தாங்க இல்லையா, அங்கே வந்து போயிருந்தா நம்ம நந்தினியோட கையில் வளையல் வந்து வாங்கி கொடுத்தாங்க நம்ம சூர்யா. அந்த ஒரு வளையலை வச்சு தான் வந்து போயிருந்தோம் இப்போ நம்ம நந்தினியை கண்டுபிடிச்சி வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வராங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.